திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, எம்பிராட்டி காரைக்கால் அம்மையார் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 11 திரு இரட்டை மணிமாலை காரைக்கால் அம்மையார் பாடியது. திருச்சிற்றம்பலம். கிளர்ந்துந்து வெந்துயர் வந்தடும் போது அஞ்சு நெஞ்சம் என்பாய், தளர்ந்து இங்கு இருத்தல் தவிர்த்து கண்டாய் தளராது வந்தீ. வளர்ந்துந்து கங்கையும் வானத்து இடைவளர் கோட்டு வெள்ளை இளந்திங்களும் எருக்கும் இருக்கும் சென்னி ஈசனுக்கே. ஈசனவன் அல்லாது இல்லை என நினைந்து கூசி மனத்தகத்து கொண்டு இருந்து பேசி மறவாது வாழ்வாரை மண்ணுலகத்து என்றும் பீராவாமை காக்கும் பிரான். பிரான் என்று தன்னை பல் நாள் பரவி தொழுவாரிடர் கண்டு இரான் என்ன நிற்கின்ற ஈசன் கண்டீர் ஈன வண்டு கிண்டி. பொறா நின்ற கொன்றை போதும்பர் கிடந்து பொம் என்று உறைவாய் அறா நின்றிரைக்கும் சடை செம்பொன் நீள்முடி அந்தணனே. அந்தணனை தஞ்சம் என்று ஆட்பட்டாராழாமே வந்தணைந்து காத்தளிக்கும் வல்லாளன். கொந்தணைந்த பொன் கண்டால் பூணாதே கோள் நாகம் பூண்டானே என் கண்டாய் நெஞ்சே இனி. இனிவார் சடையினில் கங்கை என்பாளை அங்கத்திருந்த கனிவாய் மலை மங்கை காணில் என் செய்தி கையில் சிலையால் முனிவார் திரிபுரம் மூன்றும் வெந்து அன்று செந்தியில் மூழ்க தனிவார் கணை ஒன்றினால் மிக கோத்தையும் சங்கரனே. சங்கரனை தாழ்ந்த சடையானை அச்சடை மேல் பொங்கரவம் வைத்துகந்த புண்ணியனை அங்கொரு நல்லாவா என்று ஆழாமை காப்பானை எப்பொழுதும் ஓவாது நெஞ்சே உரை. உரைக்கப்படுவதும் ஒன்றுண்டு கேட்கில் செவ்வான் தொடைமேல் இறைக்கின்ற பாம்பினை என்றும் தொடில் எழுந்தொட்டந்துங்கும் திரைக்கின்ற கங்கையும் தேன் நின்ற கொன்றையும் செஞ்சடை மேல் விரைக்கின்ற வன்னியும் சென்னி தலை வைத்த வேதியனே.
வேதியனை வேத பொருளானை வேதத்துக்கு ஆதியனை ஆதிரை நன்னாளனை சோதிப்பான் வல் ஏனம் ஆயப்புக்கு மாலவனும் மாட்டாது கில்லேன மா என்றான் கேழ். கீழாயின துன்ப வெள்ளக்கடல் தள்ளி உள்ளூர போய் விழாதிருந்து இன்பம் வேண்டும் என்பீர். விரவார் புறங்கள் பாழாயிட கண்ட கண்டன் என் தோழன் பைம்பொழில் கழலே தாழாதிரைஞ்சி பணிந்து பன்னாளும் தலை நின்மினே. தலையாய ஐந்தினையும் சாதித்து தாழ்ந்து தலையாயின உணர்ந்தோர் காண்பர். தலையாய அண்டத்தான் ஆதிரையான் நாலாலம் உண்டிருண்ட கண்டத்தான் செம்பொன் கழல். கழற் கொண்ட சேவடி காணல் உற்றார் தம்மை பேணல் உற்றார். நிழல் கண்ட போழ்தத்தும் நில்லாவினை நிகர் ஏதுமின்றி. தழற் கொண்ட சோதி செம்மேனியம்மானை கைமாமலர் தூய் தொழக் கண்டு நிற்கிற்கு மோ துன்னினம் மடும் தொல்வினையே. தொல்லை வீணை வந்து சூழா முன் தாழாமே ஒல்லை வணங்கி உமை என்னும் மெல்லியலோர் கூற்றானை கூற்றுருவம் காய்ந்தானை வாய்ந்திலங்கு நீற்றானை நெஞ்சே நினை. நினையாது ஒழிது கண்டாய் நெஞ்சமே இங்கோ தஞ்சம் என்று மனையாளையும் மக்கள் தம்மையும் தேறியோர் ஆறு புக்கு. நனையாச்சடை மூடி நம்பன்னம் தாதை நொந்தாத செந்தி அணையான் அமரர் பிரானண்டவாணன் அடித்தளமே. அடித்தளத்தின் நன்று அரக்கன் ஐநான்கு தோளும் முடித்தளமும் நீ முறித்தவாறு என். முடித்தளத்தில் ஆராடி ஆரா அனலாடி அவ்வனலின் நீராடி நெய்யாடி நீ நின்று தானவர் மாமதில் மூன்றும் நீரந்துடனே தீ நின்று வேவ சீலை தொட்டவாரின் தீரங்கு வல்லாய்.
பேய் நின்று பாடப் பெருங்காடரங்கா பெயர்ந்து நட்டம் போய் நின்று பூதம் தொழச் செய்யும் மொய்கழல் புண்ணியனே. புண்ணியங்கள் செய்தனவும் பொய் நெறி கண் சாராமே. எண்ணி ஓர் ஐந்தும் ஈசைந்தனவால் திண்ணிய கைமாவின் நீரிருவை மூவுருவும் போத்துகந்த அம்மானுக்கு ஆட்பட்ட அன்பு அன்பால் அடைவது எவ்வாறு கொல் மேலதோர் ஆடரவும் தன்பால் ஒருவரை சார ஒட்டாதது வேயுமன்றி. முன்பாயின தலை ஓடுகள் கோத்து அவை ஆத்து வெள்ளை என்பாயினவும் அணிந்து அங்கோர் ஏறு புகந்து ஏறுவதே. ஏறலால் ஏறமற்று இல்லையே எம்பெருமான் ஆரெல்லாம் பாயும் அவிர் சடையார். வேறோர் படங்குலவு நாகமுமிழ் பண்டமரர் சூழ்ந்த தடங்கடல் நஞ்சு உண்டார் தமக்கு. தமக்கு என்றும் இன்பணி செய்து இருபேமுக்கு தாம் ஒரு நாள் எமக்கு என்று சொன்னால் அருளுங்கொல்லாம் இணை யாதுமின்றி சுமக்கின்ற பிள்ளை வெள்ளேரொப்பது ஒன்று தொண்டை கனிவாய் உமைக்கு என்று தேடி பெறாது உடனே கொண்ட உத்தமரே. உத்தமராய் வாழ்வார் ஊலந்த கால் உற்றார்கள் செத்த மரம் அடுக்கி தீயா முன். உத்தமனாம் நீளாழி நஞ்சுண்ட நெய்யாடி தன் திறமை கேளாழி நெஞ்சே கிளர்ந்து. திருச்சிற்றம்பலம்.